அனைவருக்கும் வணக்கம். ஹரி ஓம். ஓம் நம சிவாய. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா மக்களே, நண்பர்களே? இன்று இன்றைய எபிசோடில் மேலும் ஒரு அற்புதமான பழத்தின் மருத்துவ பலன்கள் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்ற எபிசோட்ல பார்க்காதவங்களாம் அதை பார்த்துட்டு இதுக்கு வாங்க, இல்லை இதை பார்த்துட்டும் அதுக்கு போகலாம். அதாவது முதல்ல வந்து நம்ம மாம்பழத்தின் மருத்துவ பலன்களை பற்றி போட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் பழத்தை பற்றி போட்டோம். அதுக்கப்புறம் வந்து கொய்யா பழம். கடந்த எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் அதோடைய மருத்துவ பலன்கள்லாம் போட்டிருக்கோம். இன்றைய எபிசோட்ல வந்து நம்ம பார்க்க போற பழம் வந்து மாதுளை பழம், அதோடைய மருத்துவ பலன்கள் என்னென்னலாம் நம்ம பார்ப்போம். இது வந்து ரொம்ப அருமையா இருக்கும் இந்த எபிசோடு, பார்த்துட்டே இருங்க. அதுக்கு முன்னாடி வந்து எப்போ எல்லா எபிசோட்லயும் வந்து கூறின மாதிரி முன்னுரையா அடியனை பத்தியும் சொல்ல விரும்புறேன். ஏற்கனவே பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க இதை பார்க்கும்போது தெரிஞ்சுப்பாங்க. அடியன் வந்து ஒரு யோகா ஆசிரியர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இந்தியாவில் பல மாநிலங்களில் பல கிராமங்களிலும் அதே நாட்டில் அதே அதே நேரத்தில் வெளிநாடுகளில், அதாவது Australia, Japan, Italy, France, Belgium, Holland, Switzerland போன்ற நாடுகளிலும் யோகாவை பரப்பியுள்ளேன், பரப்பிக்கொண்டே இருக்கின்றேன். இப்போ அடியன் வந்து யோக ரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. அதனால வந்து சென்னையில வந்து யாருக்காவது கிளாஸ் வேணும்னா தயவு செய்து என்னுடைய கைபேசி எண் nine eight four zero one zero four five two six என்ற எண்ணுக்கு வந்து கால் பண்ணுங்க. அடியன் நேரடியாகவே வந்து உங்களுடைய இல்லத்திலேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். கம்பெனினா கம்பெனி, ஆஃபீஸ்னா ஆஃபீஸு, எங்கே வேணாலும் நீங்கள் கூப்பிடுங்க, நேராக வருவேன், வந்து உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருவேன். குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை, அதான் முதியோர்னா நூறு வயசுக்கு மேலேயா இருக்கட்டும், அவங்களுக்கும் சேர்த்து எடுப்போம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்து உடல்நல குறைவாக இருந்தாலும் அவங்கள வந்து நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, அவங்களுக்கு ஏற்றாப்புல அவங்களுக்கும் வந்து நம்ம கிளாஸ் எடுப்போம், சரிங்களா? அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடியன் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர், வேர்ல்டு பீஸ் மேக்கர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து முதல் சுமார் மூன்று லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே வந்து சைக்கிள் ஓட்டியிருக்கேன், மிதிவண்டி, இந்தியாவில் உலக அமைதிக்காக. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆறு லட்சம் கிலோமீட்டருக்கு மேலே உலக அமைதிக்காக மோட்டார் சைக்கிள் பயணமும் மேற்கொண்டுள்ளேன். இப்போ பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். அது வந்து உலகம் அமைதியாக இருக்கணும், போரில்லா உலகம், அணு ஆயுதம் ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர் இல்லாத ஒரு நாடு, கல்வி, மருத்துவம், சுகாதாரம் போன்ற பல விஷயங்களை எடுத்துக்கொண்டு தான் இந்த பயணம் மேற்கொண்டிருக்கேன். சமீபத்தில் கூட கொரோனா எல்லாம் வந்தது பார்த்தீங்களா, அப்போ வந்து உலக அமைப்பை பற்றி இப்போ நிறைய பேசியிருக்கேன், மருத்துவத்தை பற்றி நிறைய பேசியிருக்கேன். சமீபத்தில் மகா கும்பமேளா வந்தது பாருங்க, அப்போ வந்து அடியன் வந்து இங்கேருந்து சென்னையில இருந்து மகா கும்பமேளாவுக்கு இருசக்கர வாகனத்திலேயே பைக்லேயே வந்து பிரயாணம் மேற்கொண்டிருக்கேன்.
போயிட்டு வந்ததுல பத்து மாநிலங்கள்ல சுமார் ஐந்தாயிரத்தி நூறு கிலோமீட்டர் போயிட்டு வந்தேன். அப்போ அங்கேருந்து எடுத்துட்டு வந்த இந்த தீர்த்தம், திரிவேணி சங்கம்ல இருந்து மகா கும்பமேளாவோட தீர்த்தம் நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். இதை வந்து போக முடியாதவங்க பார்க்காதவங்கலாம் வந்து இப்போ வந்து எல்லாரும் வந்து நீங்க போய் கண்டு கழிச்சதாவே நினைச்சுக்கோங்க. எல்லாம் எல்லாருக்கும் வந்து எல்லாமே கிடைக்கணும். அதனால தான் வந்து இந்த தீர்த்தத்தை வந்து இந்த காணொலி மூலமாக கடந்த சில காணொலியிலையும் காட்டியிருக்கேன். எல்லாருக்கும் தெளிக்கிற மாதிரி நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. இதை பார்க்குறவங்களுக்கு எல்லாமே வந்து வெற்றியே நடக்கும். வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க, எதுக்கும் கவலைப்படாதீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வேல், இந்த வேலை பார்க்க பாருங்க, நல்லா பாருங்க, உற்று பாருங்க இந்த வேலை. இதை பார்க்கும்போது வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்க. உங்களுடைய எல்லா குறைகளும் நீக்கி முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு நல்ல அருள் கண்டிப்பா கொடுப்பார். நம்பிக்கையோட வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க, சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. சந்தோஷம். இப்ப நம்ம நேரா வந்து காணொலி உள்ள போவோம். மாதுளை பழம். மாதுளை இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவை அதிகப்படுத்தி இரத்தத்தை சுத்தப்படுத்துவதுடன் ஞாபக சக்தியை அதிக அதிகரிக்கிறது. வாயு, பித்தம், கபம் ஆகியவற்றை நீக்குகிறது. மாதுளை உணவை செரிக்க செய்வதுடன் ஆண்மையையும் அதிகரிக்க செய்கிறது. இனிப்புடன் சற்று துவர்ப்பு சுவையுடன் உள்ள மாதுளம் பழங்களை கொண்டு தயாரிக்கப்படும் காய் எனும் உணவை தயாரிக்க மிகவும் ஏற்றது. அதாவது இனிப்புடன் சற்று துவர்ப்பு சுவையுடன் உள்ள மாதுள பழங்களை கொண்டு தயாரிக்கப்படும் காய் எனும் உணவை தயாரிக்க மிகவும் ஏற்றது. எனினும் மாதுளையில் அமிலமும் அடங்கியுள்ளது. மாதுளையில் உள்ள துவர்ப்பு வாயு தொல்லையையும் சளி தொல்லைகளையும் நீக்கினாலும் அஜீரணத்தை ஏற்படுத்தும். எனவே துவர்ப்பான மாதுளையை அதிகமாக உட்கொள்ளக்கூடாது. மருத்துவ குணங்கள். சக்தி பானம். மாதுளை ஜூஸை தொடர்ந்து உட்கொள்ளும் போது அது இரத்த செல்களை புதுப்பித்து இரத்த ஓட்டத்தை அதிகரித்து உடலுக்கும் மனதிற்கும் சக்தி அளிக்கிறது.
அஜீரணம் மற்றும் வயிற்று வலி, அதை பத்தி ஒரு குறிப்பு போட்டிருக்காங்க. ஒன்று ஒன்று நன்கு பழுத்த மாதுளை பதினைந்து கிராம் எடுத்துக்கொண்டு அதனுடன் வறுத்து பொடித்த சீரகம் மற்றும் சர்க்கரை சேர்த்து தினமும் இரண்டு வேளை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் அனைத்து விதமான வயிற்றுக் கோளாறுகளும் நீங்கும். பாருங்க மக்களே. இரண்டு, மாதுளை விதையை களிமிர்ச் மற்றும் ஒரு செகண்ட் கொஞ்சம் இருங்க, ஏன்னா அந்த எழுத்து சரியா இல்லை. ம் மாதுளை விதையை களிமிர்ச் மற்றும் சந்தா நமக் தூவி சாப்பிட்டால் வயிற்று வலி குணமாகும். சளி மற்றும் இருமலுக்கு போட்டிருக்காங்க. ஒன்று, மாதுளை மரத்தின் பட்டையை பகுதியை தண்ணீர் விட்டு அரைத்து காய வைத்து மாத்திரையாக்கி ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை சாப்பிட்டு வந்தால் இருமல் குணமாகும். இரண்டு, இருபது கிராம் மாதுளை தோலை இருபது கிராம் மாதுளை தோலை ஐந்து கிராம் மிளகு, மூன்று கிராம் பீப்பல், நாற்பது கிராம் சர்க்கரையுடன் சேர்த்து சர்பத் போலாக்கி சூடாக்கி இரண்டு கிராம் மாத்திரைகளாக்கி அதனை ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை வெதுவெதுப்பான தண்ணீரில் கரைய வைத்து குடித்து வந்தால் சளி மற்றும் ஆஸ்துமா குணமாகும். ஆஸ்துமா கூட குணமாகுமா. அடுத்து வந்து வயிற்றுப்பூச்சிக்கு சொல்லியிருக்காங்க. ஒன்று, மாதுளை தோல் இருபத்தி ஐந்து கிராம் உடன் மூன்று கிராம் பலாஷ் விதை மற்றும் ஐந்து கிராம் வயாரிதாங் வயாவி வயாவி தர்க் உடன் சேர்த்து சூடாக்கி மிதமான தீயில் வேக வைத்து அது பாதியாக சுண்டியதும் வடிகட்டி குளிர வைத்து பருகினால் வயிற்றுப்பூச்சிகள் புழு ஒழியும். இரண்டு, காய்ந்த மாதுளை தோலை பொடி செய்து இரண்டு கிராம் அளவில் எடுத்துக்கொண்டு அதனை ஆரஞ்சு சாறை தெளிய வைத்த தண்ணீர் மற்றும் சிறிது காலா நமக் உடன் சேர்த்து ஒரு நாளைக்கு இரண்டு முறை பருகினால் வயிற்று புழு சாகும்.
மூக்கு ரத்தம் ஒழுகுதல். மூக்கு ரத்தம் ஒழுகுதலை பத்தி போட்டிருக்காங்க, பார்ப்போம். ஒன்று, மாதுளை சாறை மாதுளை சாறை மூக்கில் விட மூக்கில் ரத்தம் ஒழுகுவது விரைவில் சரியாகும். இரண்டு, ஒரு கோப்பை மாதுளை சாறை சர்க்கரையுடன் சேர்த்து தினமும் இரண்டு அல்லது மூன்று முறை பருகினாலும் மூக்கில் ரத்தம் ஒழுவது குணமாகும். வயிற்றுப்போக்கு மற்றும் பேதி, அதை பத்தி போட்டிருக்காங்க. ஒன்று, மாதுளம் பழத்தோல் பத்து கிராம் எடுத்துக்கொண்டு அதை நிழலில் உலர்த்தி பொடி செய்து அதை வறுத்து பொடித்த ஆறு கிராம் சீரகம் மற்றும் பத்து கிராம் சீராம் பத்து கிராம் கிராம் சர்க்கரையுடன் சேர்த்து தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டால் வயிற்றுப்போக்கு குணமாகும். இரண்டு, பத்து கிராம் மாதுளை தோல் பொடியுடன் இரண்டு ஏலக்காய்களை ஒரு டம்ளர் தண்ணீருடன் சேர்த்து ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து ஒரு நாளைக்கு மூன்று முறை குடித்து வந்தால் இரத்தம் சுத்தமாகி கிருமிகள் மலத்துடன் சேர்ந்து வெளியேறும். அடுத்து வந்து காய்ச்சலுக்கு போட்டிருக்காங்க. மாதுளம் பழசாறு காய்ச்சலை குணமாக்கும். வாய் நாற்றம், அதை பத்தி போட்டிருக்காங்க. மாதுளை பொடியை சுடு தண்ணீரில் கலந்து வாயை கொப்பளித்து வந்தால் வாய் நாற்றம் நீங்கும். இதய துடிப்பை சீராக்க, பாருங்க, இதய துடிக்க கூட இதய துடிப்பை கூட சீராக்குது. ஒன்று, பத்து கிராம் மாதுளை இலையை பச்சையாக ஒரு கோப்பை தண்ணீருடன் சேர்த்து தினமும் இரண்டு அல்லது மூன்று முறை சாப்பிட்டு வந்தால் இதய துடிப்பு சீரா இருக்கும். இதய துடிப்பு சீராக இருக்கும். இரண்டு, மாதுளை இலை சாறை சர்பத் போல பருகினால் இதய படபடப்பு உடனே சீராகும். உடல் மற்றும் ஈரல் பாதிப்பு, அதுக்கு போட்டிருக்காங்க. மாதுளை ஜூஸை தொடர்ந்து பருகி வந்தால் குடல் மற்றும் ஈரல் சம்பந்தமான நோய்கள் உடனே குணமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா மூல நோய், பைல்ஸ், அதுக்கு போட்டிருக்காங்க. மாதுளை பொடி ஆறு முதல் எட்டு கிராமுடன் தண்ணீரில் சேர்த்து தினமும் பருகி வந்தால் மூல நோய் விரைவில் குணமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா குறை பிரசவம், அதுக்கு போட்டிருக்காங்க. பசுமையான மாதுளை இலையை நன்றாக அரைத்து அடி வயிற்றில் தடவி வந்தால் கருச்சிதைவு மற்றும் குறை பிரசவம் போன்றவை ஏற்படாமல் தடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மாதவிடாய் கோளாறுகள். ஒரு தேக்கரண்டி மாதுளை தோல் பொடியுடன் தண்ணீர் சேர்த்து தினமும் இரண்டு முறை உட்கொண்டால் மாதவிடாய் கோளாறுகள் நீங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெள்ளைப்படுதல். பசுமையான மாதுளை இலைகள் இலை இருபது கிராமுடன் மிளகு சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீருடன் தினமும் இரண்டு முறை சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படுதல் குணமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா விந்து வெளியேறுதல். மாதுளை தோல் பொடியை மூன்று அல்லது நாலு கிராமுடன் தண்ணீர் சேர்த்து தினமும் இரண்டு முறை சாப்பிட்டால் இரவில் விந்து வெளியேறுவதை தடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிறுநீர் கோளாறு. சுத்தமான நீருடன் தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் ஐந்து கிராம் மாதுளை பழ பொடியை அல்லது நிழலில் உலர்த்திய மாதுளை மற்றும் தேனுடன் கலந்து தினமும் இரண்டு முறை சாப்பிட அதிக சிறுநீர் போக்கு குணமாகும். பேன் தொல்லை, அதுக்கு போட்டிருக்காங்க. மாதுளை தோலை பொடி செய்து தண்ணீருடன் சேர்த்து கலவையாக்கி அதை தலையில் அரை மணி நேரம் ஊற வைத்து அலசினால் பேன் தொல்லை ஒழியும். <laughs> பாருங்க, நிறைய பேருக்கு சின்ன பசங்களாம் பேன் இருக்கும், பெரியவங்களாம் பேன் இருக்கும். இந்த பேன் தொல்லை வந்து ஒழியுமா? பாருங்க, எவ்வளோ மாதுளை பழத்துல, வெறும் மாதுளை பழம்னு சொல்றோம், அதுல பாருங்க எவ்வளவு விஷயம் இருக்கு. அழகு குறிப்பு அதை பத்தி போட்டிருக்காங்க. மாதுளை தோல் பொடியை குலோப் ஜால் மற்றும் தண்ணீருடன் சேர்த்து அந்த கலவையை முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து கழுவி வந்தால் கரும்புள்ளிகள், முகச்சுருக்கம் போன்றவை நீங்கி சருமம் மென்மையாகவும் பளபளப்பாகவும் நிறத்துடன் மிளிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை, அதுக்கு போட்டிருக்காங்க. மாதுளை சாறை இரவு முழுவதும் இரும்பு சட்டியில் வைத்து மெல்லிய துணியில் வடிகட்டி மிஸ்ரி உடன் சேர்த்து பருக மஞ்சள் காமாலை குணமாகும். பாருங்க மக்களே, இவ்வளவு விஷயம் இருக்கு மாதுளை பழத்துல. நம்ம வெறும் மாதுளை பழம்னு சொல்லிடுறோம். மாதுளை பழத்துல பாத்தீங்கன்னா இவ்வளவு சக்தி, இதுக்கும் மேலேயும் நிறைய சக்திகள் இருக்கு. பட் அடியன் வந்து இப்போதைக்கு வந்து இந்த குறிப்புகள் தான் வந்து கொடுக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கு. மஞ்சள் காமாலை இருக்கு, இதய துடிப்பு, இந்த படப்படப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப மெயின் இல்லைங்களா? அதெல்லாம் பாத்தீங்கன்னா பேன் தொல்லை, அதெல்லாம் பாத்தீங்கன்னா வயிற்று உபாதை ம- மற்றும் பல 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 இதுல இருக்கு. இந்த காணொலியை பார்த்து இதை இதோட பயன் பெறுங்க. மேலும் மேலும் வந்து நீங்கள் மட்டும் பயன்பட பெற்றா போதாது. இதை வந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களெல்லாம் பல பேருக்கு நீங்க வந்து பகிரணும். அப்பதான் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாவே இருக்கும் இது அப்படின்றது தான் வந்து அடியனுடைய ஒரு மகிழ்ச்சி. எல்லாருக்கும் பயன் எல்லாருக்கும் மகிழ்ச்சி தானேங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அதனால நீங்க எல்லோரும் நல்லா இருப்பீங்க, நல்லா இருங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தால யாருக்கும் எந்த குறையும் இல்லாம எல்லாரும் வந்து சந்தோஷமா இருப்பீங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த எபிசோட்ல வேற ஒரு பழத்துடன் அதோடைய பலன்களுடன் நம்ம வந்து ஆஹ், பார்ப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரவி யோகரத்னா. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. World peace, world peace, world peace. இது எப்பவும் சொல்லுங்க. உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி. ஒட்டு மொத்தம் உலகமும் ஒரே குடும்பம். The entire world is one big family.